நானே படத்துக்கு கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன் விட்டுட்டு போயிட்டு வந்துட்டீங்களா? விட்டுட்டு போயிட்டு வந்துட்டீங்களா?
நேத்துக்கு நைட்டு சார் என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஃப்ரெண்டு கூட்டிட்டு போனானே அப்படின்னு சொல்லி போனேன்.
கேர்ள் ஃப்ரெண்டு
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல, ஃப்ரெண்டு கூட்டிட்டு போனா.
இவங்க மட்டும் போவாங்களாம், படத்துக்கு போவாங்களாம், நம்மளை விட்டுட்டு அண்ணே நாளைக்கு நம்ம போவோம்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டே இவங்க போயிட்டு வருவாங்களா. காலையில எந்திரிக்காததுக்கு நானா பொறுப்பு. ஆனா இல்ல தம்பி, இல்ல இல்ல, நீங்க இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ற அளவுக்கு அந்த படத்துல அப்படி ஒன்றும் பெருசாக கிடையாது.
6 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஏன் படம் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க.
இங்க வேற இங்க இந்த மாதிரி ஒரு 2-3 ஸ்க்ரீன் எடுத்துட்டாயடா. ஆனா உண்மையில நல்லா இருந்துச்சு, விஷுவலைஸா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆனா உட்கார முடியல உள்ள.
ஏன் சவுண்டா?
இல்லப்பா, அப்ப எப்பயாச்சும் தான் காந்தாரா வந்துச்சு.
ஆமா.
இவன் படம் முழுக்க காந்தாரா வந்துகிட்டு இருக்கு.
ஓ,
அதை பார்க்க கடைசி நேரத்துலலாம் கத்தாதடா அப்படின்னு வாயை திறந்து சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
எது நம்ம சிங்கம் சூர்யா கங்குவா உடவா?
ஓ சிச்சி, கங்குவால காலுக்கு கீழே கிடக்குன்னு நான் என்ன கங்குவா பார்க்கல.
சவுண்டு சவுண்டு சொல்றேன்.
சவுண்டு வேற மாதிரி. ஆனா ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லை தம்பி.
ஓ சரி சரி.
நல்ல எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு. அது பெருசா என்டர்டைன்மெண்ட், அந்த கூஸ் பம் மொமெண்ட்னாங்க இல்ல, எனக்கு ஒரே ஒரு இடத்துல அது ஆச்சு.
ஆமா
கடைசி நேரத்துல டப்ப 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 டப்புன்னு அடிச்சு ஒரு மாதிரி இந்த உடுக்கு அடிப்பாங்க இல்ல, அந்த மாதிரி.
ஆமா. அதேதான் ஃபர்ஸ்ட்லயே வச்சிருந்தான், லாஸ்ட்ல கொண்டு வந்து.
இதுல வேற பாட்டு நல்லா இருந்துச்சு, பிடிஎம் நல்லா இருந்துச்சுன்னாங்க. எனக்கு எப்ப தெரியுமா அது ஃபீல் ஆச்சு?
சரி சரி.
அந்த கடைசியில போட்டாங்க டான் டான் அந்த ஃபர்ஸ்ட் பாட்டுல வந்துச்சு.
ஆமா.
அப்பதான் எனக்கு பாட்டு நல்லா இருக்குன்ற ஃபீலே வந்துச்சு. ப்ளஸ் அதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இதை விட நிறைய நல்ல படம்லாம் தமிழ்ல நிறைய எடுத்திருக்காங்க. ஆனா கொண்டாடலை.
ஆமா
இப்ப பயங்கரமான ப்ரமோஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்கு. இது தியேட்டருக்குள்ள வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள
ஆமா. எங்க நானும் பார்த்தேன். எங்கன்னா தேனின்னு நினைக்கிறேன். தேனியா எங்கேன்னு தெரியல.
ஏதோ
தேட்டருக்குள்ள அந்த வேஷம் போட்டு வந்து ஒருத்தன் ஆடிக்கிட்டு இருந்தான்.
அதை வந்து பயங்கரமா அது எப்படி ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல உனக்கு ஒரு வைப் ஆயிடும்.
ஆமா.
ஆக்சுவலி அது ரியல் டைம் வந்து உள்ள வர்றப்போ உன்னையே அறியாம வந்து நீ உள்ள போயிடுவ. அதை பத்தி வந்து அவ்வளவு நேரம் வந்து என்னடா படம் எடுத்து வச்சிருக்கிய அப்படின்னு நினைச்சாலும், ச்சே இப்படி ஒரு படத்தை இனிமே எவனா எடுக்க முடியுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து கொண்டாந்து விட்டுறாங்க.
ம். <laughs> <coughs>
அப்படித்தான் இருந்துச்சு ஆக்சுவலி. பட் ஆனா போகலாம், ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வேணா நீ போகலாமே தவிர படம் பயங்கரமான ஒரு இதுல இப்போ
ஓ, எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லையா?
இது ராம் சிங்க ராயா ஏதோ ஒரு படம் ஒன்று உண்டு. இவர் நானியோட, நானி சாய் பல்லவி நடிச்சது அந்த படம்லாம் அது ஒரு பயங்கரமான படம்.
தெரியலையே.
அது வேற லெவல் படம். அது ஷியாம் சிங்கா ராய்.
சாம் சிங்காராய்.
அந்த படத்தை நீ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் படத்துல அடிக்கடி வரும், நிறைய இடங்கள்ல வரும். இது வந்து ஒரு டிவோஷனல் மூவி தான். அது என்ன இப்போ இந்த இது ஆச்சு ஒரு ஐயப்பன் ஒருத்தர் நடிச்சிருப்பாப்புல இல்ல, ஐயா இப்போ ஒரு கேரளா படம் ஒன்று வந்துச்சு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதில் பயங்கரமா இருந்துச்சு.
ம் ம், ம். ஐயப்பனா? சரி.
அந்த படத்துல வந்து அதுலயும் நிறைய கூஸ் பம்ப், அதுவும் சாமி படம் தான். ஆனா பயமுறுத்துற சாமி படம்.
ம்.
இவன் சாமி படத்தை பேய் படம் மாதிரி எடுத்து வந்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு. பட் ஆனா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா ஃபீல் ஆகல. பட் ஆனா குறையெல்லாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
கண்டிப்பா வந்து ஓடிடியில வரும், 2 பேரும் உட்காந்து பார்க்குறோம் ஓடிடி.
ஓடிடில அப்ப தேட்டருக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்க.
இன்னொரு தடவை இதை போய் என்னை பார்க்க சொல்றியாடா?
நான் பார்க்கலையில.
நீ போய் நீ நேற்றுக்கு யார் கூட போய் அவங்க கூட போய் பார்க்க போற.
போங்க, ஏன் தான் இப்படி இருக்காருன்னு தெரியல. கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன் ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காரு.